ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தொழில் தொடங்கலாம்னு சொன்னீங்க. அஷ்டமச்சனி வருகிறதுன்னு சொல்றாங்க. தொழில் தொடங்கலாமா? அஷ்டமச்சனி என்னை எதில் பாதிக்கும்? உத்தர நட்சத்திரத்துக்கெல்லாம் பாதிக்கவே பாதிக்காதுங்க. விதி விலக்கு உண்டுங்க. ஒரே ஒரு பாதமாக இருக்கக்கூடிய இந்த உத்தர நட்சத்திரத்திற்கு அஷ்டமச்சனி பாதிப்புகளை கொடுக்காதுங்க. மகம் நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்துல தான் பெரிய பாதிப்புகள் இருக்கும். அதே நேரத்துல தொழில் பண்றதுக்கு நல்ல ஜாதகமா இந்த தொழில் இந்த ஜாதகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப தசாபுக்திகள்ல குரு தசை ஆரம்பிக்குது. குரு தசை வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி புக்தி ஆரம்பிக்குது. குரு வந்து உங்களுக்கு லாபாதிபதியாகத்தான் செயல்படுவார். லாபாதிபதியாக எட்டுக்கு பனிரெண்டில் மறைந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார். சனி சனி வந்து உச்சனாக இருக்கக்கூடிய நல்ல ஜாதகம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க தொழில் ஆரம்பிக்கத்தான் செய்வீங்க. சில சில பாதிப்புகள் இருக்கும். கடனை அதிகமாக கொடுத்துறாதீங்க. காசு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய தன்மை அதை விட முக்கியமாக பாருங்க, எல்லா கிரகமும் வலுத்திருக்கே, லக்னத்திலேயே சுக்கிரன் வலுத்திருக்கு, நீங்களே கொஞ்சம் உஷாரா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தானே. அஷ்டம சனியில அகலக்கால் மட்டும் வைத்து விட வேண்டாம். சில தொழில் முன்னே முன்னேற்ற அமைப்புகள் சனி புக்தி நடக்கிறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு சோதனைகள் வராது. சனி வந்து உங்களுக்கு உச்சமாக இருக்கிறார். ஆனா அதே நேரத்தில் சூரியன் பார்த்த சனி சில பல நெகட்டிவை கொடுப்பார் என்றாலும் கூட அம்சத்துல பாருங்க, சனி வந்து குருவோட வீட்டில் இருக்கிறாரு. தொழில் வந்து தொடங்கலாங்க, தப்பு இல்லைங்க. ரொம்ப கவனமாக இருந்து தொழில் தொடங்குங்க. அல்லது ஒன்னு சொல்லிடுறேன், பணமே இல்லாம புத்திசாலித்தனத்தை மட்டும் வச்சு தொழில் தொடங்குறாங்க இல்லையா, அந்த புத்திசாலித்தனத்தை மட்டும் தொடங்கக்கூடிய தொழில்களை தாராளமாக தொடங்கலாம். ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் போட்டு பண்ணக்கூடிய அமைப்புகளை இப்பவே நீங்க தயங்க ஆரம்பிச்சிட்டீங்க. தொழில் பண்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். இப்பவே நீங்க தயங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா இப்போதைக்கு தொழில் பண்ணாதீங்க, அஷ்டம சனி விலகட்டும். ஆனா மகம் நட்சத்திரத்திற்கும் பூரம் நட்சத்திரத்திற்கும் உள்ள கெடுதல் பலன்களை, தரப்போகின்ற கெடுதல் பலன்களை உடைப்பட்ட நட்சத்திரமாக ஒரே ஒரு பாதமாக இருக்கிற உத்திர நட்சத்திரத்திற்கு அவர் கண்டிப்பாக கொடுக்க மாட்டார்.